லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷயா திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி. மே 12 வரை.
கோடை வெயில் வாட்டி வந்த நிலையில் திடீரென பெய்த மழையால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டத்தில் பச்சூர், கொத்தூர், மல்லகுண்டா, பந்தாரப்பள்ளி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழை பெய்தது. மழையின் காரணமாக பல்வேறு பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்ட நிலையில் மக்கள் அவதியடைந்தனர். பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் சுற்றுவட்டார பகுதிகளான பெண்ணக்கோணம், வடக்கல்லூர், வடக்கல்லூர் அகரம், கிழுமத்தூர், கீழப்பெரும்பலூர், ஆய்க்குடி, கைம்பெரம்பலூர், ஓகலூர், அகரம் சீசூர், கீரனூர், பெருமத்தூர், எமுமூர், வேப்பூர், கிளியூர், அத்தியூர் உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்ட கிராமங்களில் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு, ஒடுக்கத்தூர், பள்ளிகொண்டா உள்ளிட்ட பகுதிகளில் திடீரென கனமழை பெய்தது. அணைக்கட்டு பகுதியில் 120 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அப்பகுதிகளில் உள்ள விவசாய கிணறுகளில் நீர்நிலை உயரக்கூடும் எனவும் வெயில் காலத்திலும் விவசாய செழிக்கும் எனவும் விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் மற்றும் சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளில் குளிர்ந்த காற்றுடன் கோடை மழை பெய்து பூமியை குளிர்வித்தது. மழையால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் மக்கள் சிரமத்திற்கு ஆளாகினர். தஞ்சாவூரில் வல்லம், ரெட்டிப்பாளையம், களிமேடு, பள்ளி அக்ரஹாரம், கீழவாசல், பழைய பேருந்து நிலையம், மருத்துவக் கல்லூரி சாலை, புதிய பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் திடீரென மழை பெய்தது. காரைக்கால் மாவட்டத்தில் திருநள்ளார், சேத்தார், கோட்டுச்சேரி, நெடுங்காடு, திருப்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளில் சூறைக்காற்று இடியுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. மழை காரணமாக ஒரு சில பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொடரும் மழையால் தாழ்வான குடியிருப்பு பகுதிகள், சாலைகளில் மழைநீர் தேங்கியுள்ளது. கடலூர் மாவட்டம் புவனகிரி சுற்று வட்டார பகுதிகளில் காற்றுடன் கூடிய மழை பெய்தது. கீரப்பாளையம், சேத்தியாத்தோப்பு உள்ளடக்கிய கிராம பகுதிகளில் மழையானது கொட்டி தீர்த்தது. தஞ்சை மாவட்டம் திருவையாறு அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான காற்று வீசி வருவதால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
கத்திரி வெயில் வாட்டி வந்த நிலையில் திடீரென பெய்த மழையால் மண்ணும் மக்கள் மனமும் குளிர்ந்தது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர், மணலூர்பேட்டை, செட்டித்தாங்கல், ஜி அரியூர், சந்தப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளிலும், அதேபோல் விழுப்புரம் மாவட்டம் அரங்கண்டநல்லூர், மணம்பூண்டி, தேவனூர், நாயனூர், வீரபாண்டி, பில்ராம்பட்டு, கண்டாச்சிபுரம் உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை பெய்தது. திருவாரூர் மாவட்டம் சேந்தமங்கலம், மண்டபாலை, கங்காளஞ்சேரி, இபி காலனி உள்ளிட்ட இடங்களில் மிதமான மழையும், நன்னிலம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளான மாப்பிள்ளைக்குப்பம், சன்னாநல்லூர், ஆண்டிப்பந்தன், நல்ல மாங்குடி, முடிக்கொண்டான், கம்மங்குடி, ஆலங்குடி, நெம்மேலி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கனமழையும் பெய்தது. இதனால் பருத்தி விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். ஈரோடு பேருந்து நிலையம், கருங்கல்பாளையம், வீரப்பன்சத்திரம் ரயில்வே நிலையம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் லேசான மழை பெய்தது. திருவண்ணாமலை மாவட்டம் அடி அண்ணாமலை, வேங்கிக்கால், சோமாசிப்பாடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பலத்த இடியுடன் கூடிய மழை பெய்தது.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷயா திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி. மே 12 வரை.